அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நிறைய பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களும் சரி, கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களும் சரி, கல்வியையும் கைத்தொழிலையும் சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க, கலக்கிக்கிறாங்க, குழப்பம் அடைஞ்சிக்கிறாங்க. ஸோ இதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டதுனால உங்களுக்கு அதை பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்படுறேன். கைத்தொழிலை கற்க வேண்டும் என்றால் அதற்காக ஒரு நாள் ஒரு நாள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது வலது கை வந்துட்டு உங்களுக்கான கல்வியும் இடது கை வந்துட்டு உங்களுக்கு கைத்தொழிலுமா வைத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வலது கை இருக்கக்கூடிய கல்வி உங்களுடைய வாழ்நாளுக்கு அது உதவிகரமாக இருக்கும். இடதுகரமாக இருக்கக்கூடிய உங்களுடைய கைத்தொழில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் கல்விகளை நிறைய படித்ததுக்கப்புறம், நிறைய ஞானங்கள் பெற்றதுக்கப்புறம் யோகத்துறையில் அரசாங்கத்தில் பணியாற்றும் பொழுது திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கொரோனா காலகட்டத்தில் யோகா பயிற்சி எடுக்கக்கூடாதுன்னு அதை நிறுத்திட்டாங்க. அப்போ வரு வருமானத்திற்கான வழிதேடல் இருக்கும்போது எனக்கு இந்த கைத்தொழில் பலனளிச்சுது. அதுக்கப்புறம் அந்த கைத்தொழில் ஒரு தொழிலாக மாறியது. அதை நம்ம க குலத்தொழிலாக எடுத்து இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதே மற்றவங்களும் கற்றுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் நான் வந்து ஊடகத்தில் நான் வந்துட்டு பதிவேற்றம் பண்ணுறேன். பதிவேற்றம் பண்ணும்பொழுது மாணவர்கள் பார்க்குறாங்க, பள்ளி படிக்க மாணவர்களும் பார்க்குறாங்க, கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களும் பார்க்குறாங்க, வறுமை கோட்டில் இருப்பவர்களும் பார்க்குறாங்க, வேலைவாய்ப்பு இல்லாதவர்களும் பார்க்குறாங்க. அப்போ பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களும் கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு மாணவர்கள் மைண்டில் என்ன திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம பள்ளிக்கே போக தேவையில்ல, கல்லூரிக்கே போக தேவையில்ல, நம்ம வலை பின்னியே இல்லை நம்ம ஏதோ ஒரு கூடை பின்னியோ இல்லை நம்ம ஏதாவது பெயிண்ட் அடித்தோ நம்ம சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மைண்டை டைவெர்ட் பண்ணுறாங்க. ஸோ அது கிடையாது. அதுக்காக தான் இந்த பதிவேற்றமே. மாணவர்கள், அதாவது பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கும் மாணவர்கள் நல்ல மனசில் புரிஞ்சுக்குங்க. கல்வி வந்துட்டு ஒரு நமக்கு வலது கை போல். கல்வியை நாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா வலது கையில் ஏதாவது நமக்கு இடையூறுகள் ஏற்பட்டது அப்படின்னும் போது இடகை இடது கையில் இருக்கக்கூடிய நம்மளோட கைத்தொழிலை எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். நீங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கலாம், நிறைய கைத்தொழில் பண்ணுறவங்க அவருடைய குழந்தைகளை நல்ல உயர்ந்த கல்விக்கு படிக்க வைப்பாங்க. அந்த படிப்புகளில் அவங்க வந்துட்டு நிறைய வேலைக்கு போவாங்க, பெரிய பெரிய வேலைக்கு போயிட்டு ஒரு வயதான காலகட்டத்துக்கு வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த கைத்தொழிலை எடுத்து உபயோகப்படுத்துவாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மாணவர் மனநிலை என்னென்னா, பள்ளி கல்லூரிகளுக்கு போகாமல் எனக்கு கைத்தொழில் மட்டுமே போதும், அதை மட்டும் நான் எடுத்துகிட்டு வாழ்க்கையில் சர்வே பண்ணிவிடுவேன், நான் வந்துட்டு வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு ஒரு தப்பான கணக்கு எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம அதுக்கும் ரோல் மாடலாக நம்ம இருக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் உங்களுக்கான ஒரு பதிவேற்றம்.
என்னுடைய வாழ்க்கையில் சில இடையூறுகள் வரும்பொழுது எனக்கு கைத்தொழில், நம்ம கற்று வைத்துக்கிட்ட நிறைய தொழில், அது ஒரு தொழில், வலைத்தொழில், அது நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுது, அவ்வளோதான். அதை நம்ம எடுத்துக்கிறோம், உள்ளே எடுத்துக்கிறோம். ஆனால் நம்ம கல்வி படித்ததுனால, நம்ம மேன்மை அடைஞ்சதுனால நம்மளை நிறைய பேர் நம்ம நிறைய அறிவு போதனைகளை கூறுறதுக்கான தகுதி படைத்தவனாக இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. வலைத்தொழிலை கற்றுட்டீங்க அப்படின்னா அதோடைய ஏதோ போவீங்க, சம்பாதிப்பீங்க, ஓகே. ஆனால் இன்றைக்கி நான் படித்ததுனால தான் அந்த வலையை பற்றியான விளக்கங்களும் வலையை பற்றியான வரலாறுகளும் வலையை பற்றியான இறை சார்ந்த விஷயங்களும் உங்களால் உங்கள் என்னால் கொடுக்க முடியுது. காரணம் எல்லாமே என்ன அப்படின்னா அதற்கு கல்வி தான். கல்வி ஒன்றே உங்களை கரை சேர்க்கும் என்பதை மறந்துடாதீங்க. கைத்தொழில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த பதிவை எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, ஒரு மாணவருடைய மனநிலை, அவருடைய மனநிலை டோட்டலாக மாறி இருக்குது. என்ன அப்படின்னா, வீடியோ பார்க்குறாரு, அவருமே வந்துட்டு வலை பின்னுறாப்புல, வலை பின்னி எல்லாமே ஓகே, பள்ளிக்கு வந்து சரியாக போகிறதில்ல அப்படின்றத கேள்விப்படுறேன். ஒரு வலையிலே அவருக்கு அந்த எண்ணங்கள் வர ஆரம்பிக்குது. அதாவது பணத்தை, இந்த பிரம்மச்சாரிய வாழ்க்கையில் பணத்தை பார்க்கும்பொழுது என்ன ஆகிடும் அப்படின்னா, பணம் மீது ஈர்ப்பு வர ஆரம்பிக்கும் பொழுது அவனுடைய எண்ணங்கள் பிரம்மச்சாரிய வாழ்க்கையை விட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்தல் போகும். அதாவது கிரகஸ்த வாழ்க்கைக்கு நகர்தல் போயிடும். நம்ம தான் பணம் சம்பாதிக்கிறோமே, அடுத்தது பெண்ணை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன பருவத்திலே, ஒரு பதின் பதினைந்து வயதிலே அவனுக்கான எண்ணங்கள் தடுமாற்றத்தை உருவாக்கும். இஷ்டத்துக்கு ஒரு கடைக்கு போகலாம், வாங்கலாம், தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படலாம், போதைப் பொருட்களுக்கு அடிமையாகலாம், பணத்தை பார்க்குறான் இல்லையா? இதை மாதிரியான சூழல்கள் ஏற்படுது. ஸோ ஒரு நல்ல மாணவர்களை நல்ல மனநிலைக்கு உட்கொள்வது உட்படுத்துவதுக்கு காரணம் யார் யார் அப்படின்னா, ஒரு தந்தையும் ஒரு தாயும், அதாவது பெற்றோர்களும் ஆசிரியர்களும். ஒரு மாணவனை நல்ல மாணவனாக உருவாக்குறதுக்கு ஒரு ஆசிரியர் கையிலும் பெற்றோர் கையிலும் இருக்குது. பெற்றோர்கள் வீட்டில் இருக்கும்பொழுது அவன் என்னென்ன செயல்பாடுகள் செய்கிறான் அப்படின்றத லிசன் பண்ணலாம். அதே ஆசிரியர் அவன் பள்ளிக்கு வரும்பொழுது ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவன் என்னென்ன செயல்பாடுகளில் பள்ளி கல்லூரியில் இருக்கிறான் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களை நம்ம ஏதாவது கேட்டோம் அப்படின்னாக்க டீச்சரை திட்டுறதுக்கும் அடிக்கிறதுக்கான ஒரு சூழல் வருது. ஸோ அப்போ ஆசிரியர் அந்த இடத்துல வந்துட்டு தடுமாறுறாங்க. அப்போ பெற்றோர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிறு வயதில் இந்த மாதிரியான தவறுகளை திருத்தி கொள்ள சொல்லி உங்கள் குழந்தைங்கிட்ட அறிவுரை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். சில பிள்ளைகள் அதையுமே கேட்காம நிறைய ஏமாத்து வேலைகள்லாம் செய்யும் குழந்தைகள். அதெல்லாம் கண்டுபிடிச்சி நீங்கள் தான் அதை நிவர்த்தி பண்ணணும். நான் சிறு வயதில் இருக்கும் பொழுது ஒரு ஐந்து ரூபாயை நான் எடுத்துட்டேன். சிறு வயதில், அதாவது ஐந்தாம் வகுப்பு படிக்கும்பொழுது அந்த எடுத்து சின்ன நிறைய மிட்டாய்கள் வாங்கி என்னுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்துட்டேன். அந்த ஐந்து ரூபாயும் ஒரு திருட்டு தானே என்று என்னுடைய தாய் தந்தைகள் என்னை தலைக்கீழே கட்டி போட்டு கீழே நெருப்புகளை மூட்டி என்னை பயமுறுத்தினார்கள். இன்று வரை இன்னை வரைக்கும் பணத்தின் மீதான ஆசைகள், அளவு கடந்த ஆசைகள் இல்லை. ஸோ அதை நீங்கள் மனசில் புரிஞ்சுங்க. ஆசை மனிதனை அழிக்க வல்லது.
வேணும் தான், எல்லாமே தேவைக்கு வேணும், வாழ்நாளுக்கு சர்வே பண்ணுறதுக்கு தேவை. ஆனால் அதுவே வாழ்க்கை அல்ல, பணமே வாழ்க்கை அல்ல. இது மாணவர்களுக்கான ஒரு பதிவு, மாணவ செல்வங்களுக்கான பதிவு. பள்ளி கல்லூரி படிக்கும் மாணவர்கள் பொழுதுபோக்குக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். மீன் பிடிக்க போகலாம், எல்லாம் பண்ணலாம், ஏதாவது ஓவியம் வரையலாம், நீங்கள் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் போகலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் அனைத்திற்கும் முதற்கட்டமே கல்வி மட்டும்தான். உங்களுடைய வலது கையை ஒருபொழுதும் மறந்து விடாதீர்கள். வலது கையில் இருக்கக்கூடிய இந்த கல்வியை மறந்துவிட்டு கைத்தொழிலே எனக்கு காலம் பூராக என்னை வாழ் வாழ்நாள் வரைக்கும் எனக்கு அது பயன்பெற்று விடும் அப்படின்றத நான் யோசித்து உங்களுடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்கி கொள்ளாதீர்கள். கல்வியும் அவசியம், கைத்தொழிலும் அவசியம். கல்விக்கு கூடுதல் நேரங்களை செலுத்துங்கள், கைத்தொழிலுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரங்களை செலுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சம் பெறும் என்பது இந்த பரமயோகியின் கருத்து. என்னுடைய மாணவர்கள் கெட்டு சீரழியக்கூடாது அப்படின்றது தான். ஏன்னா நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன் அப்படின்னா, நல்லா ஒரு மனிதனாக இருக்கிறேன் அப்படின்னாக்கா அதுக்கு என்னுடைய ஆசிரியர்கள் என்னை வழிநடத்திய விதம் தான். ஸோ அவங்க வழிநடத்தியதை நான் காப்பாற்றிட்டு வரேன். ஸோ நீங்களும் நல்ல விஷயங்களை சொல்லும்பொழுது அதில் இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தை மட்டும் எடுத்துக்கணும். நல்ல விஷயத்த நம்ம ஒரு ஒரு ஆசிரியர் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் நல்லதை மட்டுமே எடுத்துக்கிறதுக்கான ஒரு முயற்சி பண்ணணும். அதில் இருக்கக்கூடிய தீயதை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே மெரிட் டிமெரிட் உண்டு. நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ அதை நீங்கள் தான் அதை அசைன் பண்ணணும். எனக்கு இது மட்டுமே போதுமானது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து சரி வராது. ஏன்னா தண்ணி வரும்போது தான் உங்களுக்கு மீன் பிடிக்க முடியும். வேலை இருக்கும்போது தான் ஏதாவது வேலை கூட்டாக தான் நீங்கள் போய் வேலை செய்ய முடியும். ஆனால் கல்வி அப்படின்றதுல கல்வி உங்களை உங்களுடைய அறிவுகளை தூண்ட வல்ல ஒரு செயல்பாடு. இன்றைக்கி நான் லட்சம் பேர் வந்துட்டு இன்றைக்கி வலை போடுறாங்க அப்படின்னா அந்த வலையை இன்றைக்கி கல்வியால் தான் நான் வந்துட்டு மே மேன்மைப்படுத்த முடியுது. கல்வி இல்லைன்னா அதை மேன்மைப்படுத்த முடியாது. பார்க்குறவங்க நம்மளை உதாசீனப்படுத்திடுவாங்க. ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுங்க. ஸ்கூலுக்கு, அதாவது பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் பொழுதுபோக்குக்கு மீன் பிடிப்பதோ இல்லை மற்ற வேலைகள் செய்வதோ பொழுதுபோக்குக்கு பயன்படுத்துங்க. கைத்தொழிலை ஒரு ஒரு லெஃப்ட் ஹேண்ட் மாதிரி நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டே வாங்க, சைட் பை சைடு லைன் பண்ணே வாங்க. ஆனால் கல்வியை அதிகப்படியான நேரங்களை ஸ்பெண்ட் பண்ணி அதில் ஆர்வத்தை அதிகப்படியாக காட்டி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிறைய பேருக்கு அது புரியல. அதுக்காகவே இந்த பதிவை நான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். நிறைய மாணவர்களுடைய மனநிலை அப்படி தான் இருக்குது. ஏன்னா காசு இல்லையா, நம்ம சம்பாதிக்கிறோம், ஐயோ மாஸ்டர் சம்பாதிக்கிறார், யோகா சார் வந்துட்டு வலை போட்டு நிறைய சம்பாதிக்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு நிறைய சம்பாதிக்கிறோம் நிறைய இது பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் மனசில் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். பணத்தை வந்துட்டு எப்போ சம்பாதிக்கணும்னா கிரகஸ்த வாழ்க்கை, அதாவது உங்கள் பிரம்மச்சாரிய வாழ்க்கையில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருமணத்துக்கு அது முன்னாடி நீங்கள் ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தேடி அனைத்துமே உங்களை தேடி வர வர இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. படிப்பு கல்வி வந்து எவ்வளவு அவசியம் என்பதை நான் உணர்ந்ததால், என்னுடைய உணர்தலே எப்போ இருந்ததுன்னா ரொம்ப லேட்டாக இருந்தது உணர்தல். அதுக்கப்புறம் தான் நான் படிக்கவே ஆரம்பித்தேன். அதனால் இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள் சிறு வயதிலிருந்தே கல்வியை நல்லா லேர்ன் பண்ணிக்கிட்டே வாங்க. சைட் பை சைடு லேர்ன் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த கைத்தொழிலாம் ஈஸியாகிடும். உதாரணத்துக்கு இந்த கைத்தொழிலில் நான் செய்யக்கூடிய வீச்சு வலையில் அதிகப்படியான கணக்குகள் உண்டு. அந்த கணக்குகளை கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கல்வி தேவை. கல்வி தே இல்லை அப்படின்னாக்கா உங்களால் கணக்கு வச்சுட்டு அதை நீங்கள் உருவாக்க முடியாது. இதை நிறைய பேர் வந்து உணர்ந்திருக்காங்க. ஒரு அறிவுகால் வாசப்படி செய்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு கணக்கு இருக்குது, மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது. அதை வந்துட்டு நான் அப்படியே கற்றுக்குவேன் அப்படின்னா முடியாத காரியம், பார்த்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ கணக்குகள் இருந்தால் மட்டுமே உங்களால் கைத்தொழிலை செய்ய முடியுன்றது உதாரணத்துக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் அதுக்கு எல்லாத்துக்குமே கல்வி ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ கல்வியை ஒரு பொழுதும் கம்மி பண்ணிடாதீங்க, கல்வியை அதிகப்படுத்துங்க. ஒரு ஒரு வாரத்தில் ஏழு நாட்களில் ஆறு நாட்கள் கல்வியாகும், ஒரு நாட்களுக்கு கைத்தொழிலுக்கும் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்கள் உங்களுக்கு கல்வி ஒரு காலத்தில், அதாவது வலது கை உங்களுக்கு ஒரு நாள் செயலிழந்து போகும் காலகட்டத்தில் உங்களுடைய இடது கை உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை கூறி ரொம்ப நன்றி. வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். கைத்தொழில், கல்வி இது ரெண்டுமே நமக்கு அவசியம். எதில் அதிகப்படியான ஈடுபாடுகளை செலுத்தணுன்றது அது உங்கள் கையில் தான் இருக்குது. வாழ்க யோகம்.